வணக்கம் சார். என் பேர் குகதாஸ் செல்லியா. புதன்கிழமை அன்று என் கணவனாரை வந்து போலீஸ்காரன் வந்து செக்கிங் பண்ண போகிறேன்டார வந்து பார்த்தாங்க. பார்த்தபோது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஒரு கேன் ஒன்று கொண்டாந்து என் கணவனை அந்த கேனோட கூட்டி கொண்டு போய் அடுத்த நாள் எட்டு மணிக்கு தான் விட்டவங்க. விட்டு புனேல தெல்லாம் தெல்லாம் வந்து நானும் சின்ன பிள்ளைகளோட போய் நின்று தூங்கி கொண்டு இருந்து அவங்க எட்டு மணி போல் கொண்டாந்தவங்க. அங்கிருந்து வந்து அடுத்த நாள் இன்றைக்கு காலையில் வந்து வீடு செக் பண்ண போகிறோன்ட்டு கதவெல்லாம் உடைச்சி உடைச்ச போது வீடியோ நான் ஃபோனில் எடுத்த போது எனக்கு அடித்து என் ஃபோன் எல்லாத்தையும் பறித்து கொண்டு போய் கொண்டு போட்டாங்க. அது மருதங்கேணி போலீஸு எங்களை மருதங்கேணி போலீஸால் எங்களோட உயிருக்கு ஆபத்து இல்லை சார். ஏன்னு சொன்னால் மருதங்கேணி போலீஸு எங்களை இப்படி போட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க. கொடுமைப்படுத்தும் போது அப்போ நாங்கள் என்ன செய்ய முடியும்? இப்போ எங்களோட தம்பி மண் ஏற்றிட்டு வரும்போது பொய் கேஸ் போட்டு எங்களோட தம்பியை கூடி இப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க சார். மருதங்கேணி போலீஸால் எங்களுக்கு வீட்டை போய் இருக்க நிம்மதி இல்லை. ஏன்னு சொன்னால் பொய் கேஸாக போட்டு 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 எங்களை பிடிக்கிறதுக்கே பிளேம் பிளான் போட்டுக்கிறாங்க. நாங்கள் இதுக்கு என்ன முடிவு செய்கிறோம் சார்? அப்படி இல்லாட்டி நாங்கள் மேல் இடத்துக்கு நாங்கள் போகிறோம் சார். நீங்கள் எனக்கு உங்களுக்கு இதை தராட்டி நாங்கள் மேல் இடத்துக்கு போய் பதிவு கொண்டு வருவோம் சார்.